எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் நிரஞ்சிதா. நான் சொல்ல போகிற தலைப்பு பெயர் உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியது அவசியம். பஞ்ச பாண்டவர்கள் பீமர், அர்ஜுனன், தர்மன், நகுலன், சகாதேவன். தர்மர் வந்து அவங்க 4 தம்பிகளையும் இது குளத்துல தண்ணி எடுக்க போக சொல்கிறாரு. அப்போ வந்து யமதர்மர் வந்து உயிரை எடுத்துடுறாரு. இது தர்மர் வந்து கேட்குறாரு, எதுக்கு என் தம்பி உயிர்களை எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து உனக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லிட்டீன்னா நான் உன் தம்பியெலாம் விடுவிச்சறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கேள்வி வந்து தினமும் சூரியனை உதிக்க செய்வது எதுன்னு வந்து கேட்குறாரு யம தர்மர். அதுக்கு வந்து தர்மர் சொல்கிறாரு, தினமும் சூரியனை உதிக்க செய்வது பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இரண்டாம் கொஷின் வந்து மனிதனுக்கு எப்போதும் துணையாக இருப்பது எது அப்படின்னு என்று கேட்கிறார். அதுக்கு வந்து சொல்கிறாரு, மனிதனுக்கு எப்போதும் துணையாக இருப்பது அவருடைய மன தைரியம் என்று சொல்கிறார். அது எது? பூமியை விட உயர்ந்தது தாய் என்று சொல்கிறார். அதுக்கு வந்து யமதர்மர் வந்து சொல்கிறாரு, நீ சரியாக சொல்லிட்ட, உன் 4 தம்பிகளில் ஒரு தம்பியை தான் விடுவிக்க முடியும், உனக்கு யார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எனக்கு வந்து நகுலன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. யமதர்மர் வந்து எதுக்கு நகுலன் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. சிற்றன்னை மாற்றிய புத்திரனாகிய நகுலன் தான் எனக்கு வேண்டும் அப்படின்னு என்று சொல்கிறார். மனிதனுக்கு மன தைரியம் பாதுகாப்பு அவனிடம் இருக்க வேண்டியது தர்மம் மட்டுமே. இது யமதர்மன் வேடத்தில் இருந்த தர்ம தேவதை வந்து சொல்கிறாங்க, உன்னுடைய இது இருங்க, தர்ம தேவதை வந்து சொல்கிறாங்க, உன்னோட குணத்தை சோதிக்க தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ தர்மம் பக்கம் நிற்கிறதுனால உன் 4 தம்பிகளையும் நான் விட்டுறேன் அப்படின்னு என்று சொல்கிறாங்க தர்ம தேவதை. நன்றி. இதுதான் உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியது அவசியம். தர்மர் வந்து எப்பயுமே தர்மம் பக்கம்தான் நிற்பார். நன்றி, வணக்கம்.